சிசிடிவி கேமராவில் சிக்கிய உண்மையான சிவனின் முகங்கள். உங்களுக்கு ஏன் சிவனை பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப வைரலான வீடியோவாக இருக்கு. ஒரு எறும்பு புத்து சிவலிங்க வடிவில் உருவாகி இருக்கு. சொல்லப்போனால் எறும்புகள்லாம் இந்த மாதிரி ஒரு சிவலிங்க வடிவ புற்றை உருவாக்கியிருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, லிங்க வடிவத்தில் ஒரு புற்று உருவாகிறது ரொம்ப சாதாரணம் தான். ஆனால் ஒரு லிங்கம் அதுக்கு கீழே ஒரு ஆவுடையார் வடிவத்தில் இப்படி ஒரு எறும்பு புற்றை உருவாகிறது ரொம்பவே அமானுஷ்யமான விஷயமா தான் இருக்கு. ரெண்டாவது, ஒருத்தர் சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு அந்த லிங்கத்துக்கு பக்கத்திலே உட்காந்து கை தட்டி வேண்டிட்டு இருக்காரு. அப்படி அவர் கையை தட்டும் பொழுது அந்த பூ ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுது. இந்த லிங்கத்தை பக்கம் வர பல மக்கள் அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் உட்காந்து தன்னோட வேண்டுதலை சொல்றாங்க. சொல்லிட்டு கையை தட்டுறாங்க. கையை தட்டும் பொழுது அந்த பூ கீழே விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்க வேண்டுதல் நிறைவேறுமாமா. ஒருவேளை அந்த பூ கீழே விழலைன்னா அது நிறைவேறாதாமா. மூணாவது, மலைகளுக்கு நடுவில் தோன்றிய சிவன். இந்த வீடியோவை நல்லா உத்து பார்க்கும்போது நம்ம எப்படியெல்லாம் சிவன் இருப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அதே மாதிரியே ஒரு உருவம் அங்கே இருந்திருக்கு. ஜடா முடியால கையில் திரிசூலத்தோட ஒருத்தர் தவ கோலத்தில் உட்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்திருக்கு. அந்த உருவத்தை பார்க்க ஒரு மிகப்பெரிய ஒரு மலை அளவில் இருக்குது. பக்கத்தில் ஏகப்பட்ட மலைகள் இருக்கிறத இங்கே பார்க்கலாம். அதே அளவுக்கு தான் அந்த உருவமும் உட்காந்துருந்துருக்கு. இந்த வீடியோ நெட்டில் வைரலாகி பல மக்கள் அங்கே போயிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த உருவம் அங்கே இல்லை.